சிவா திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் குடியாத்தம் தாமோதரன். இன்று நாம் காணவிருக்கும் திருக்கோயில் திருப்பம் தருவான் திருவிடைக்கழி முருகன் கோயில். அறுபடை வீடு முருகன் கோயிலில் எக்ஸ்ட்ரா நம்ம மருதமலை முருகரும் பார்ப்போம். ஏழாப்படை வீடுன்னு சொல்லிகிட்ருக்காங்க. அதே போல் முக்கியமான கோயில் பார்த்திங்கன்னா திருவிடைக்கழி முருகன் கோயில். இந்த கோயில் பார்த்திங்கன்னா நம்ம திருக்கடையூர் பக்கத்தில் இருக்குது. முருகன் நடமாடம் நடமாட்டம் இருக்கிற மூன்று முக்கியமான கோயிலில் இந்த கோயிலும் ஒன்று. முருகப்பெருமான் பாவ விமோசனம் பெற்றது திருப்பல்லாண்டு பாடப்பெற்ற ஸ்தலம். அதை பாடிய சேத்தனார் முக்தி பெற்ற ஸ்தலம். ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை பாத யாத்திரை மேற்கொள்ளப்படும் கோயில் என பல்வேறு சிறப்புகளை கொண்டதாக விளங்குகிறது. நாகப்பட்டினம் மாவட்டம் தரங்கம்பாடி வட்டத்தில் உள்ள திருவிடைக்கழி தெய்வானை சமேத முருகப்பெருமான் கோயில். தமிழ் கடவுள் முருகப்பெருமானை தனித்துவம் மற்றும் தன்னம்பிக்கையின் அடையாளமாக கூறலாம். இந்து மதத்தினர் ஒரு காலகட்டத்தில் தங்களுக்கு ஆறு பிரிவாக பிரிந்து ஒவ்வொரு பிரிவினரும் ஒவ்வொருவரை கடவுளாக வரித்து கொண்டு வழிபாடு மேற்கொண்டனர். இவர்களில் முருகப்பெருமானை கடவுளாக வழிபட்ட அமைப்புக்கு கௌமாரம் என்று பெயர். பெற்றோரிடம் கோபித்து கொண்டு திருவேரகம் என்னும் பழனி மலையேறிய பெருமானுக்கு அவரது பக்தர்கள் குன்றுதோறும் கோயில்களை கட்டி வழிபட்டனர். குன்றுகள் இல்லாத இடங்களில் கூட முருகப்பெருமானுக்கு சிறப்புமிக்க பல ஆலயங்கள் அமைந்துள்ளன. அதில் ஒன்றுதான் திருவிடைக்கழி முருகப்பெருமான் கோயில். முருகப்பெருமான் தான் செய்த பாவத்திற்கு விமோசனம் பெறுவதற்காக சிவனை வழிபட்டு பேறு பெற்ற தலம் இதுவாகும். இந்த திருத்தலம் நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கடவூர் மற்றும் தில்லையாடிக்கு அருகிலுள்ளது. புரட்டாசி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை சிதம்பரத்திலிருந்து பாத யாத்திரையாக இந்த முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபடும் வழக்கம் கடந்த முப்பத்தி முப்பத்தெட்டு ஆண்டுகளாக நடைமுறையில் உள்ளது. முகுந்த சக்கரவர்த்தி என்னும் சோழ மன்னன் இவ்வாலயத்தை கட்டியதாக தல வரலாறு கூறுகிறது. ஆனால் காலத்தை சரியாக கூற முடியவில்லை. இத்தலம் முற்காலத்தில் மகிழ்வனம் என்றும் குராப்பள்ளி என்றும் அழைக்கப்பட்டுள்ளது. இவ்வாலயத்தில் பல கல்வெட்டுகள் இடம்பெற்றுள்ளன. இவற்றின் வாயிலாக இந்த பகுதியில் பல மடங்கள் இருந்து விவரமும் அதன் மூலம் நாள்தோறும் அன்னதானம் பல ஆண்டுகள் நடைபெற்று வந்ததும் வேதம் ஓதும் அந்தணர்களுக்கு நிலங்கள் வழங்கப்பட்டதும் செய்தியாக குறிப்பிடப்பட்டுள்ளன. கல்வெட்டில் முருகப்பெருமானுடைய பெயர் திருக்குறாத்துடையார் என்று பொறிக்கப்பட்டுள்ளது.
தலவரலாறு. திருச்செந்தூர் சூரனை வதம் செய்வதற்கான பணியில் இருந்தார் முருகப்பெருமான். அப்போது சூரனின் இரண்டாவது மகன் இரண்யாசூரன் பித்ருக்கடன் செய்ய வேண்டி போரிலிருந்து பின்வாங்கி தரங்கம்பாடி கடலில் மீன் உருவம் எடுத்து மறைந்தான். இதையறிந்த முருகப்பெருமான் அவனை தேடி பிடித்து சம்ஹாரம் செய்தார். இரண்யாசுரன் சிறந்த சிவபக்தன் என்பதால் அவனை கொன்ற முருகப்பெருமானுக்கு பாவம் உண்டானது. அந்த பாவத்திலிருந்து விமோசனம் அடைவதற்காக தரங்கம்பாடி அருகில் உள்ள சிவாலயத்தில் குராமரத்தடியில் அமர்ந்து தவம் இயற்றினார். இதையடுத்து அவருக்கு பாவ விமோசனம் கிடைத்தது. தன் மகனான குமரனை இந்த தலத்திலேயே இருந்து அருள் புரியும்படி சிவபெருமான் கேட்டுக்கொண்டார். மேலும் இவருக்கு பின்புறத்திலேயே தானும் அமர்ந்தார் என்பது தல வரலாறு. இரண்யாசுரனை கொன்ற பாவம் கழித்த தலம் என்பதால் இதற்கு விடைக்கழி என்று பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது. திருமுறைகளில் இடம்பெற்றுள்ள முருகப்பெருமான் திருத்தலங்களில் இதுவும் ஒன்று. முருகனின் திருவிளையாடல்கள் நடைபெற்ற அறுபடை வீடுகளைத் தவிர கந்தனின் காலடிப்பட்ட தலங்கள் இரண்டு மட்டுமே. அதில் ஒன்று முருகப்பெருமான் வள்ளியை மணம் புரிந்த வள்ளிமலை, மற்றொன்று பாவ விமோசனம் பெறுவதற்காக முருகன் தவம் இயற்றிய இந்த திருவிடைக்கழி என்பது சிறப்பிற்குரிய விஷயமாகும். முருகப்பெருமான் சிவனை வழிபட்ட குராமரத்தடியில் அமர்ந்து ராகுபெருமான் முருகப்பெருமானை வழிபட்டிருக்கிறார். இதனால் ராகு தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் விரைவில் திருமணம் நடந்தேறும். தம்பதியரிடையே ஒற்றுமை பலப்படும். நவகிரகங்கள் இல்லாத இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானே நவநாயகர்களாக இருந்து அருள் பாலிப்பதாக ஐதீகம். இத்தல முருகனை வழிபட்டாலேயே அனைத்து விதமான நவகிரக தோஷமும் விலகிவிடும் என்கிறார்கள். இத்திருத்தலத்தில் சர்வமும் சுப்பிரமணியம் என்ற வகையில் பிரதோஷ நாயகர், சந்திரசேகரர், சோமஸ்கந்தர் என அனைத்து மூர்த்திகளும் வலது திருக்கரத்தில் வஜ்ரவேலுடன் சுப்பிரமணிய சுவாமி சொரூபமாகவே காட்சியளிக்கிறார். சண்டிகேஸ்வரர் சன்னதியில் உள்ள சிவசண்டிகேஸ்வரரும் குகசண்டிகேஸ்வரரும் தங்கள் திருக்கரத்தில் மழுவை ஏந்தாமல் வஜ்ரவேலை ஏந்தி காட்சி தருவது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆலயத்தில் பதினாறு வகையான விநாயகர் மூர்த்தங்கள் இடம்பெற்றுள்ளன. பொதுவாக கோயில் கொடிமரத்தின் அடியில் விநாயகர் மட்டுமே காட்சி தருவார். ஆனால் இங்குள்ள கொடிமரத்தின் கீழ் விநாயகர் பெருமானுடன் வேலவனும் காட்சி தருவது தனி சிறப்பு. கருப்பு கருவறையில் முருகப்பெருமானுடன் சிவபெருமானும் சேர்ந்து அருள் பாலிக்கிறார். இத்தலத்தில் நான்கு எல்லைகளில் ஐயனார் கோயில்கள் இருப்பதும் இங்குள்ள முருகப்பெருமானுக்கு மயிலுக்கு பதிலாக யானை வாகனமாக உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம் ஏழு நிலைகளுடன் வண்ணப்பொலிவுடன் கண்ணுக்கு விருந்தாக காட்சி தருகிறது. உள்ளே சென்றால் கொடிமரமும் பலிபீடமும் அடுத்து விநாயகரையும் தரிசிக்கலாம். முன் மண்டபத்தில் திருப்புகழ் பாடல்கள், வேல் விருத்தம் முதலியவை கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டுள்ளன. வலதுபுறம் தெய்வானை தனி சன்னதியில் தவக்கோலத்தில் தரிசனம் தந்து அருள் பாலிக்கிறார். பிரகாரத்தில் விநாயகர் சந்நிதி, தலவிருட்சம் குராமரம் தழைத்து காட்சி தருகிறது. முருகப்பெருமான் சிவபெருமானை சிந்தித்து தவம் செய்த இம்மரத்தடியில் பலிபீடம் அமைந்துள்ளது. இதற்கு அபிஷேக ஆராதனை நடைபெறுகிறது. குராமரத்தின் கீழ் அமர்ந்து தியானம் செய்தால் மனமும் ஒன்றி சாந்தமான குணத்தை அடையலாம். தனி சன்னதியில் திருக்காமேஸ்வரர் சிவலிங்க வடிவில் தரிசனம் தருகிறார். கருவறையை சுற்றி முன்புறம் ஸ்படிகலிங்கமும், தெற்கில் தட்சிணாமூர்த்தியும், பின்புறம் பாபநாச பெருமானும், வடக்கில் வசிஷ்டலிங்கமும் காட்சி தரும் அமைப்பினை இத்தலத்தில் மட்டுமே தரிசிக்கலாம்.
பிரகார வலம் முடிந்து உள்வாசலை தாண்டி இடதுபுறமும் செல்லும்போது சந்திரன், அருகின அருணகிரிநாதர், சேந்தனார் மூர்த்தங்களை வழிபடலாம். உடல் சுற்றில் நவ சக்திகளும் விநாயகரும் சிவசுப்பிரமணியரும் அடுத்தடுத்து காட்சி தருகின்றனர். அடுத்தாற்போல் நாகநாதலிங்கம், கஜலட்சுமி, வில்லேந்திய முருகர் உற்சவமூர்த்தியும் ஆகியவற்றை வணங்கி தொழலாம். முருகனை மணம் செய்ய விரும்பிய தெய்வானை தவம் செய்த தலம் இது. இங்கு இருவருக்கும் நிச்சயதார்த்தம் நடந்தது. தெய்வானையின் முகம் வெட்கத்தால் சற்று சாய்ந்தது போல் உள்ளது. திருமண தடை அகல இவரை வெள்ளிக்கிழமையில் வழிபடலாம். முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் செல்ல தெய்வானை விடை பெற்றதாலும் முருகனுக்கு இரண்யாசுரனை கொன்ற பழி கழிந்ததாலும் இத்தலம் விடைக்கழி எனப்படுகிறது. தில்லையில் ஸ்ரீ நடராஜருக்கு திருவாதிரை திருநாளில் களி நிவேதனம் செய்தவரும் திருப்பல்லாண்டு பாடி திருத்தேரினை தில்லை திருவீதிகளில் ஓட வைத்தவருமான சேந்தனார் பெருமான் இத்தலத்தில் குராமரத்தின் அடியில் முக்தி பெற்றது ஒரு தைப்பூச திருநாளன்று தான். அன்றைய தினம் இவருக்கு அபிஷேக ஆராதனை மிக சிறப்பாக நடைபெறுகின்றன. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மூலவரில் முருகப்பெருமான் ஒரு கையில் வில்லுடனும் மறு கையில் வேலுடனும் காட்சி தரும் இடம் இந்த திருவிடைக்கழி தாங்க. இங்கே முருகப்பெருமானின் வாகனம் மயிலுக்கு பதிலாக யானை தான் இருக்கும். இப்படிப்பட்ட அந்த சிறப்பு வாய்ந்த திருவிடைக்கழி முருகன் கோயில் சிதம்பரத்திலிருந்து நாகப்பட்டினம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் திருக்கடையூருக்கு தென்மேற்காக இந்த கோயில் ஒரு ஆறு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. மயிலாடுதுறையிலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு கிலோமீட்டரு இந்த கோயில் இருக்குது. முருகரும் வல் தெய்வானை அம்மா அவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. மூலவரில் முருகர் பின்னாடி சிவபெருமான் காட்சி தருவார். இந்த அற்புதமான கோயிலை நீங்களும் பாருங்கள். சிவா.